அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஒரு சிறுவன் தினமும் ஒரு மரத்தில் வந்து ஆடி பாடி விளையாடிட்டு போவான். அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ரொம்ப ஆனந்தம் பொங்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை. மரமும் அவனை பார்த்து காத்திருந்தது. சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து, ஏன் இவ்வளவு நாள் வரவில்லை, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டது. என் நண்பர்கள் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் என்னிடம் ஒன்றும் இல்லை என்றான். கவலைப்படாதே, இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்துச் சென்று கடையில் விற்று பொம்மைகள் வாங்கிக்கொள், என்னை பார்க்க அடிக்கடி வந்து கொண்டிரு என்றது மரம். அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்துச் சென்றான். மறுபடியும் அவன் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ஏங்கியது. பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் வந்தான். அவன் முகத்தில் கவலை தெரிந்தது. இப்போது அவன் ரொம்ப வளர்ந்து விட்டான். அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷம். வா, என்னிடம் விளையாடு, இந்த கிளைகளில் இந்த கிளைகளில் ஏறி அமர்ந்து பாட்டு பாடு என்றது. அதற்கு அவன், இல்லை, இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது என்றான். எனக்கும் மனைவி குழந்தைகள் உள்ளனர். ஆனால் நாங்கள் வசிக்க சொந்த நல்ல வீடு இல்லை. வீடு வாங்க என்னிடம் பணமும் இல்லை. மரம் உடனே சொன்னது, பரவாயில்லை, உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசு இல்லை. அதற்கு பதிலாக கிளைகளை வெட்டி எடுத்துச் செல், அதில் ஒரு அழகான வீடு கட்டிக்கொள் என்றது. அவனும் கோடாரியால் கிளைகளை வெட்டத் தொடங்கினான். இப்படியே ஒரேபடியாக என்னை பார்க்காமல் இருக்காதே, முடிந்தவரை ஒரு வருடம் ஒரு முறையாவது வந்து என்னை பார்த்துச் செல் என்றது. வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்துச் சென்றான். அதற்கு பின் பல வருடங்கள் வரவில்லை. அவன் வருவான் வருவான் என்று மரமும் நித்தம் நித்தம் காத்திருந்தது. பல வருடங்கள் கழித்து பார்க்க வந்தான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடியது. அவன் எப்போதும் போல் சோகமாக இருந்தான். ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது. என் மீன்பிடி படகு உளுந்து விட்டது. படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியவில்லை என்னால். அதனால் வருமானமும் எனக்கு இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றான். மரம் துடித்து போனது. நான் இருக்கிறேன், என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொள், இதை வைத்து நீ அழகான படகு கட்டிக்கொள் என்றது. அவன் அடிமரத்தை வெட்டும்போது, மறக்காதே, ஒரு இடத்திற்கு ஒரு முறை என்றில்லாமல் எப்போதாவது என்னை பார்க்க வந்துவிடு என்றது மரம். ஆனால் அவன் வரவே இல்லை. மரத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது. அப்போது அவன் வந்தான். தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் அவன் இருந்தான்.
அவனை பார்த்து மரத்துக்கு ரொம்ப அழுகை வந்துவிட்டது. இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் பழங்கள் இல்லை, கிளைகளும் இல்லை, அடி மரமும் இல்லை, உனக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமே இல்லை என வருந்தியது மரம். அவன் சொன்னான், நீ படி நீ பழங்களை கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு பற்கள் இல்லை, வீடு கட்டவும் படகு செய்யவும் என்னிடம் சக்தி இல்லை, எனக்கு இப்போது ஓய்வு மட்டும் தேவைப்படுகிறது என்றான். அப்படியா, இதோ தரையில் கிடக்கும் என் வேர்களில் படுத்துக்கொள் என்றது மரம். அவனும் அந்த வேர்களை தலை வைத்து படுத்துக்கொண்டான். இந்த சுகத்துக்குத்தான் ஏங்கி தவித்தது. இப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது. அந்த மரம் ஆனந்த கண்ணீர் விட்டது. இது மரத்தின் கதையல்ல, நம் பெற்றோர்களின் கதை. இந்த சிறுவனைப் போல் நாமும் சிறு வயதில் தாய் தந்தையோடு விளையாடி இருக்கின்றோம். வளர்ந்து பெரியவனானதும் தமக்கென்று குடும்பம், குழந்தைகள் என்று ஒதுங்கிவிடுகிறோம். அதன் பின் ஏதாவது தேவை அல்லது ஏதாவது பிரச்சனை என்றால் தான் அவர்களை தேடி போகிறோம். நம்மிடம் இருப்பவைகளெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. நம்முடைய பாசமும் அன்பும் அனுசரணையான வார்த்தைகளை தவிர அவர்கள் வேறு எதுவும் விரும்புவதில்லை. அதைத்தான் விரும்புகிறார்கள். அன்பு, பாசம், கருணை, நட்பு. இதோ உங்கள் புகழிசை. நன்றி, வணக்கம். படித்ததில் பிடித்தது இதோ உங்கள் முன்.